மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் நடக்கக்கூடிய மகா கும்பமேளா நிகழ்வில் 30 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 60க்கும் மேற்பட்ட நபர்கள் காயமடைந்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட மக்களுக்கு இன்னல்களை விளைவித்து மிக மோசமான ஒரு அதிகாரத்தை கைக்கொண்டு, அது மட்டுமல்லாது நிர்வாக திறமைக்கு மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கக்கூடிய இந்த சம்பவத்திற்கு எதிராக தற்போது மக்கள் நல பொது வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொதுநல வழக்கில் திவாரி அப்படிங்கிற நபர் இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறார். அந்த வழக்கு உடனடியாக விசாரணைக்கு வந்து அதை பற்றி திவாரி கூறும் பொழுது, மிகப்பெரிய அளவில் பிரயாக்ராஜில் நிர்வாக தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. மகா கும்பமேளா நடக்கிறது என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலிருந்தும் மக்கள் பிரயாக்ராஜிற்கு பயணம் மேற்கொண்டு இந்த மகா கும்பமேளாவில் பங்கெடுப்பார்கள் என்றும் அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் தெரியும். ஆனால் அதற்கேற்றாறு போல் ஏதாவது பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதா இல்லது பிரச்சனைகளை ஒதுக்குவதற்கான வழிமுறைகள் கொண்டு வரப்பட்டதா என்று கேட்டால் இல்லை என்று தெளிவாக திவாரி கூறுகிறார். பல மாநிலங்களுடைய பொறுப்பாக இருந்தாலும் மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கமான உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினுடைய நிர்வாக தோல்வியினுடைய மிக முக்கிய ஒன்றாக தான் இது பார்க்கப்படுகிறது. 30 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக நடந்த மகா கும்பமேளாவிலும் இதே போன்று கூட்ட நெரிசல்கள் ஏற்பட்டு மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கணக்காக இருந்தது. அதை வைத்தாது முன்னெச்சரிக்கையுடன் பல முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்திருந்தால் இதே போன்ற விபத்துகளை தடுத்திருக்கலாம். ஆனால் அது தடுக்க முடியாமல் போனது. கூட்ட நெரிசல் காரணமாக மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. சரியான போர்டுகள், சரியான மொழி பலகைகள், அதாவது அனைத்து மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு கண்டு படிக்கும்படியாக இருக்கக்கூடிய மொழி பலகைகள், அவரவர்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்களுடைய குழு ஆங்காங்கே மிகப்பெரிய அளவில் கூடாரம் அமைத்து இருப்பது, அவர்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது அந்த கூடாரத்திற்கு சென்று உதவி பெறுவது போன்றவைகள் திட்டங்களை அங்கே எதுவுமே நடைமுறைக்கு கொண்டு வராமல் ஒட்டுமொத்தமாக தீயணைப்பு படை வீரர்களையும் உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினுடைய மருத்துவ உதவிகளையும் வைத்தே இந்த கும்பமேளாவை நடத்தி முடித்து விடலாம் என்ற கனவு கோட்டை கட்டிக்கொண்டு 30 பேரை உயிரிழக்க செய்திருக்கிறார்கள். ஏன் விஐபிகளுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய தனி இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன? ஏன் அவர்களுக்கு மட்டும் மிக எளிமையாக மிக ஆறுதலாக போய் வருவதற்கான பாதைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது? இதற்கு முன்னதாக இருந்த சட்டம் என்னவென்றால், எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மக்களுடைய கூட்ட நெரிசல் அதிகரிப்பதற்காக விஐபிகளுடைய இடங்களை பெரிதாக்க கூடாது, அவர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய இடங்களை ஒதுக்கிவிட்டு மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான இடங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மீறி அமித்ஷா எவ்வளவு அழகாக இருந்து நீராடுகிறார், யோகி ஆதித்யநாத் எவ்வளவு அழகாக நீராடுகிறார், எந்த ஒரு கூட்ட நெரிசல்களும் இல்லை, மிக தெளிவாக மிக எளிமையான முறையில் மிக ஆறுதலாக நீராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்துக் கொண்டு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி 30 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது ஒரு மாநிலத்தினுடைய கடமையா என்று கேட்டால் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் இது பொருந்தும். ஏனென்றால் தத்தமது மாநிலத்திலிருந்து மக்கள் அங்கே சென்று இந்த கும்பமேளாவில் பங்கெடுப்பார்கள். அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக அல்லது பாதுகாப்பிற்குரிய விஷயங்களாக மொபைல்களில் SMSகள் அனுப்புவது, பாதுகாப்பை பற்றி மிகப்பெரிய அளவில் விவரமாக பேசி அதனை பற்றி புரிதல் ஏற்படுத்துவது, அதற்கான காரணிகள், அதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்கிற அனைத்து மாநிலங்களும் ஒன்று கூடி பிரயாகராஜ் அல்லது உத்தரப்பிரதேச மாநிலத்தை அணுகி எப்படி இதை செயல்படுத்தலாம் என்று மிகப்பெரிய அளவில் திட்டமிடுதல் இல்லாமல் தோல்வி நிலைக்கு சென்றிருக்கிறது. நிர்வாக திறமையினுடைய தோல்வியினுடைய காரணத்தினால் தான் 30 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் எத்தனை கணக்குகள் வருவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறது என்று நம்மளால் தெரியாது. 60 பேர் மிகப்பெரிய அளவில் காயமடைந்திருக்கிறார்கள். கூட்ட நெரிசல் கும்பமேளாவில் நடக்கும் என்று இங்கிருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு கூட தெரியும். ஆனால் அதனை எப்படி திட்டமிட்டு அதனை குறைக்கலாம் என்கிற விதத்தை ஒருபோதும் கையெடுக்காமல் நிர்வாக திறமையினுடைய தோல்விதான் உத்தரப்பிரதேசத்தில் இந்த நிலைமைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. இதனால் தான் பொது நல வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இதில் என்ன தீர்ப்பு வரப்போகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மகா கும்பமேளாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கே உயிரிழக்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஆறுதல் கூறப்போகிறார்கள், அவருக்கு என்ன நலன்கள் செய்ய போகிறார்கள் என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. 30 பேர் உயிரிழந்து விட்டார்கள். இனியாவது நீங்கள் பாதுகாப்பை மிகப்பெரிய அளவில் முடக்கி விடாவிட்டால் கண்டிப்பாக பல பிரச்சனைகளை நேரிட வேண்டியிருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.